பவி. ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும் பாடல் 109. மனதே சக்தி தெய்வம். மாளுகின்ற துன்பம் அது மனதே காட்டும், மனதை என்று வேறும் உண்டோ சக்தி தெய்வம். பாழில் நின்ற சக்தி எல்லோ மனதேயாகும், பரதெய்வமானாக்கால் சக்தி சேரும். வாடுகின்ற மனதை வெல்ல தம்மாலாகா, மந்திரத்தினாலாகா குருவாலாகா. வீழுகின்ற மனதல்ல வேதத்தாலே மெய் மனது மாளாது நிற்கும் பாரே. உடம்பை விட்டு உயிர் போகும் துன்பத்தை மனம்தான் காட்டும். மனதை அன்றி வேறு சக்தி உளதோ? மனமே மா சக்தி, மனமே தெய்வம். ஒன்றுமில்லா சூன்யத்தில் நின்ற மாயை எனும் சக்திதான் உனக்குள் மனதாக இருக்கின்றது. அம்மனதை தெய்வமாக நின்ற பரம்பொருளில் சேர்த்தால் அம்மனமே சக்தியாகி அருள் வழங்கும். மாயையாகி நின்று வாழுகின்ற மனதை வெல்வதற்கு எவராலும் முடியாது. எந்த மந்திரமும் எந்த குருவும் மனதை வெல்ல முடியாதப்பா. வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்று உன்னுள் நிற்கும் மனம் எவரையும் வீழ்த்துமே அன்றி எளிதில் வீழ்ந்து விடுவது அல்ல மனம். வேதம் கூறும் ஞானத்தால் மெய்ப்பொருளில் மனம் சேர்ந்தால் அதுவும் மெய்யாகி அழியாது நிற்கும். இதனை உனக்குள் தியானித்து பாரப்பா. அன்பே சிவம், அன்பே சிவம்.